வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின், அதாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயம், சரிங்களா? இது வந்து பல தேர்வுகளில் கேட்கக்கூடிய வினாக்கள், சரிங்களா? அதை நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா போலீஸ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, டெக்ஸ்ட் புக்கில் இந்த பாக்ஸில் இருக்கிறது பெருமளவில் கேள்வி கேட்குறாங்க. நியமன தேர்வு வருமோ வராதோ அது அப்பாற்பட்ட விஷயம். நாம் தயாராக இருக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்பு நமக்கு சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சிம்பிளாக இருக்கக்கூடிய விஷயம் பார்க்கலாம். இந்தியாவில் வேளாண்மை ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன மாதிரி பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஜூம்னு வந்து அசாமில் சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது பொன்னம் கேரளா, பொடு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் பொடு ரெண்டு முக்கியம், சரிங்களா? இங்கே பீவார், மாசான், பென்டா, பீரா பாருங்கள். பி பே இதை எப்படி ஞாபகம் வச்சுங்க. இது வந்து மத்திய பிரதேசம். பொடு அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசம், பொன்னம் அப்படிங்கிறது கேரளா, சரிங்களா? ஜூம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஜூம்னா அசாம், இதை ஞாபகம் வச்சுங்க. பொன்னம் அப்படிங்கிறது கேரளா, பொடுங்கிறது ஆந்திர பிரதேசம், ஒடிசா, பீவார், மாசன், பென்டா, பேரா இது வந்து மத்திய பிரதேசம், சரிங்களா? இதை நினைவில் வச்சுக்கோங்க. ஷார்ட்டாக இருக்கக்கூடியது, சிம்பிள், ஆனால் அடிக்கடி கேள்விகள் தேர்வுகளில் கேட்கக்கூடியது. நன்றி நண்பர்களே.